வணக்கம் நண்பர்களே, welcome to Movie Critic channel. எழுபத்தி ஒரு வயசுலயும் ஜாக்கி சான் சும்மா மிரட்டி விட்டுட்டாரு. இது சாதாரண படம் கிடையாது, ஜாக்கி சானோட மிகப்பெரிய கம்பேக் அப்படின்னு சொல்லலாம். வாங்க, த ஷேடோஸ் எட்ஜ் படத்தோட கதை என்ன அப்படிங்கிறத மேலோட்டமா தெரிஞ்சுக்கலாம். சைனால இருக்கிற மசாவ் நகரத்துல ஒரு கொள்ளை கூட்டம் என்ன பண்றாங்கன்னா, ஹை டெக்னாலஜி ட்ரோன் இதையெல்லாம் பயன்படுத்தி ஊர்ல கொள்ளை சம்பவங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த கும்பலோட தலைவன் பேரு உல்ஃப் கிங். போலீஸ் டீம் அவங்க கிட்ட இருக்கிற டெக்னாலஜியை வச்சு எவ்வளவுதான் முயற்சி பண்ணாலும் அந்த கொள்ளை கூட்டத்தை அவங்களால பிடிக்கவே முடியல. சோ ஓய்வு பெற்ற காவல் அதிகாரியான ஜாக்கி சானை இந்த கேஸை விசாரணை செய்ய கூப்பிடுறாங்க. ஜாக்கி சான் இந்த கேஸுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் நடக்கிற புலி எலி விளையாட்டு தான் இந்த படத்தோட கதையே. படத்தோட பாசிட்டிவ் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜாக்கி சானோட ஆக்ஷன் தான். எழுபத்தி ஒரு வயசு ஆனாலும் ஜாக்கி சானுக்கு டூப்பே கிடையாது. கத்தி சண்டை போடுற காட்சிகளாகட்டும், கார் சேசிங் காட்சிகளாகட்டும், ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு ஜம்ப் பண்ற காட்சிகளாகட்டும், இந்த இடங்கள்ல ஜாக்கி சான் ஆக்ஷன்ல மிரட்டி விட்டுட்டாரு. படத்தோட கடைசி முப்பது நிமிஷத்தை நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரங்கன் மாஸ்டர் மற்றும் போலீஸ் ஸ்டோரி இந்த படத்தோட ஞாபகம் வந்தே தீரும். இந்த படத்துல வில்லனா டோனி லியாங் அப்படிங்கிறவர் தான் நடிச்சிருக்கிறாரு. அவருடைய படங்களை நீங்க பாத்திருந்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு வில்லத்தனத்தை அவருடைய படங்கள்ல நீங்க பார்த்திருக்கவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு இந்த படத்துல ஒரு பெஸ்டான வில்லத்தனத்தை காட்டி ஜாக்கி சானோட நடிப்புக்கு நிகரா தன்னுடைய நடிப்பு திறமைய நிரூபிச்சு காட்டியிருக்கிறாரு. படத்துல ஹீரோ ஜாக்கி சானோட பழைய டீம்மேட்டோட பொண்ணு ஒருத்தங்க கூட வேலை செய்வாங்க. அந்த பொண்ணுக்கும் ஹீரோ ஜாக்கி சானுக்கும் இடையே நடக்கிற எமோஷன் காட்சிகள் நல்ல எமோஷன் பாண்டிங்கை ஏற்படுத்துது. படத்தோட முதல் இருபது நிமிஷத்துல வில்லனோட டீம் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கான டீம் அப்படின்னு ஆடியன்ஸுக்கு சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு கொள்ளை சம்பவம் காட்சி ஒண்ணு இந்த படத்துல வரும். அந்த காட்சியாகட்டும், படத்தோட கடைசி பதினஞ்சு நிமிஷத்துல ஹீரோவுக்கும் வில்லனுக்கும் இடையே நடக்கிற சண்டை காட்சிகளாகட்டும், வில்லனை கைது செய்யற காட்சிகளாகட்டும், இதெல்லாம் படத்தோட ஹைலைட் அப்படின்னு சொல்லலாம். படத்தோட குறைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த படத்தோட முதல் நாற்பது நிமிஷம் கொஞ்சம் பொறுமையா தான் நகரும். அதுக்கப்புறம் தான் இந்த படம் ஜெட்டு ஸ்பீடுல நகர ஆரம்பிக்கும். படத்துல வர விஎஃப்எக்ஸ் சம்பந்தப்பட்ட காட்சிகளுக்கு இன்னுமே இவங்க கொஞ்சம் முக்கியத்துவங்கள் கொடுத்துருக்கலாம். ஒரே வார்த்தையில சொல்லணும்னா இந்த படம் உங்க டைமுக்கு ஒர்த்தான ஒரு சூப்பரான படம் தான் இந்த படம். மிஸ் பண்ணாம பாருங்க. இந்த படத்துல அடல்ட் கண்டென்ட் அப்படின்ட்டு எதுவுமே கிடையாது. இந்த படம் இப்ப சைனீஸ்ல மட்டும்தான் அவைலபிளா இருக்குது. விருப்பப்படுறவங்க பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டன் அமுக்க மறந்துடாதீங்க. நாம வேற ஒரு வீடியோல சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.